ரிஷபராசியை சேர்ந்த அன்புறவர்களுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் ரிஷபத்திலேயே ஆட்சி பலம் அடைந்து மிகுந்த வலிமையோடு உங்களுக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அதனால் நீங்கள் எங்கு சென்றாலும் நல்ல சிறப்பும் பெயரும் புகழும் அடைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. மகிழ்ச்சியாக எல்லா விஷயங்களையும் கடக்க வேண்டும். கவலையை பற்றி சிந்திக்கக்கூடாது. நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. நல்ல ஆடம்பரமாக இருக்கணும், நல்ல துணிமணிகள் போடணும், நல்ல பழைய நகைகளை மாற்றி புதிய நகைகள் வாங்கணும், ஒரு சொத்தை விற்று இன்னொரு வீடு வாங்கணும், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் எண்ணங்களாக தோன்றும். அது உண்மையிலே செயலாகவும் மாறும். முயற்சி எடுத்தீங்கன்னா செயலாக மாறிடும். முயற்சி எடுக்கணும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக இருந்தாலும் உங்களுக்கு வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலே புதன் பகவான் வக்கரபலம் அடைந்து ஆட்சி பலம் அடைந்த நிலையில் வந்து உட்காருகிறார் மிதுனத்திலே.